திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீபத் திருவிழா முன்னிட்டு இரண்டாயிரத்தி அறுநூற்று அறுபத்தி எட்டு அடி உயரமுள்ள மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படும் தீப கொப்பரைக்கு சிறப்பு பூஜை செய்து மலை உச்சிக்கு கொண்டு செல்லும் பணி. திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோயிலில் நடைபெற்று வரும் திருக்கார்த்திகை தீபத் திருவிழாவின் முக்கிய நிகழ்வான பரணி தீபம் மற்றும் மகா தீபம் ஆகிய திருவிழா நாளை பதிமூன்றாம் தேதி நடைபெறுகிறது. நாளை அதிகாலை அண்ணாமலையார் கருவறை முன்பாக நான்கு மணியளவில் பரணி தீபமும், மாலை ஆறு மணிக்கு திருக்கோவில் பின்பு உள்ள இரண்டாயிரத்தி அறுநூற்று அறுபத்தி எட்டு அடி உயரமுள்ள மலை உச்சியில் மகா தீபமும் ஏற்றப்படுகிறது. மகா தீபம் ஏற்றப்படும் பஞ்சலோகத்தால் செய்யப்பட்ட அர்த்தநாரீஸ்வரர் உருவம் பதித்த ஆறரை அடி உயரமுள்ள கொப்பரைக்கு திருக்கோயிலின் கிளி கோபுரம் அருகில் சிறப்பு பூஜை செய்து மலை உச்சிக்கு கொண்டு செல்லப்பட்டது. இரண்டாயிரத்தி அறுநூற்று அறுபத்தி எட்டு அடி உயரமுள்ள மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படும் ஆறரை அடி உயரமுள்ள பஞ்சலோகத்தால் செய்யப்பட்ட அர்த்தநாரீஸ்வரர் உருவம் பதித்த தீப கொப்பரை பூஜை செய்து மலை உச்சிக்கு கொண்டு செல்லப்பட்டது. கொப்பரையை மலை உச்சிக்கு கொண்டு செல்லும்போது பக்தர்கள் மற்றும் ஊழியர்கள் அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா என பக்தியுடன் தீப கொப்பரையை சுமந்து சென்றனர்.
தல தல ஹலோ பாஸ்.
அதே மாதிரி அந்த ஃபோன்லேயே இருக்கும். என்ன கோயில் வச்சாலும் மழை ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
அண்ணாமலைக்கு
அண்ணாமலை ஆண்டவனுக்கு, அண்ணாமலை அம்மன் தாய்க்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு,
அண்ணாமலையாருக்கு,
ஓம் நம சிவாய,
அண்ணாமலையாருக்கு,
ஓம் நம சிவாய.
அண்ணாமலையாருக்கு, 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 அண்ணாமலையாருக்கு.
சிவா நீராகவும் இறைவா, நிலமாகவும் நீராகவும் நெருப்பாகவும் காற்றாகவும் ஆகாயமாகவும் பஞ்ச பூதங்களாகவும் பிற பஞ்சங்களாகவும் அண்டங்களாகவும் பேரண்டங்களாகவும் சிவகுருவாகவும் குமரகுருவாகவும் சித்தகுருவாகவும் எண்ணிலடங்கா தேவர்களாகவும் ஒன்பது கிரகங்களாகவும் பனிரெண்டு ராசிகளாகவும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களாகவும் உலகை ஆண்டு கொண்டிருக்கும் என் அப்பன் ஆதி சிவனே, அன்னை காளியே, சர்வமும் ஜெயமாகட்டும், சர்வ காரியங்களும் ஜெயமாகட்டும், சர்வ தடைகளும் விலகி ஓடட்டும் தாயே. உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் இன்புற்று வாழ அருள் புரிவாய் தாயே. அம்மா, அப்பா, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் சகல பாவங்களையும் மன்னித்து இந்த தீபத்திற்கு தீபத்தை அன்போடு ஏற்று மக்களுக்கு அருள் புரிவாய் ஆதிசிவனே, அன்னை காளியே.
அண்ணாமலையாருக்கு,
சிவாய நம சிவாய நம சிவாய நம.
அண்ணாமலையாருக்கு, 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 அண்ணாமலையாருக்கு.
எங்கடா இவ்வளோ நேரம் வீடியோ பண்ணிருந்தீங்க?